ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பவித்ரா. நான் லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இன்னைக்கு உலக மண் தினத்தை பற்றி உங்களிடம் சில வார்த்தைகள் பேச வந்துள்ளேன். இன்று உலகம் முழுவதும் உலக மண் தினம் என கொண்டாடப்படும் ஒரு சிறப்பு நாள். மண் என்பது வெறும் தூசி பொடியாக அல்ல, அது வாழ்க்கையின் தாய். மனிதன் மட்டுமல்லாமல் ஒவ்வொரு தாவரம், ஒவ்வொரு உயிரினமும் மண்ணின் மீதுதான் நம்பி வாழ்கின்றன. ஆனால் நாம் கவனிக்காத ஒரு உண்மை என்னவென்றால், மண்ணானது மெல்ல மெல்ல நச்சுத்தன்மைக்கு ஆளாகிறது. மரம் வெட்டுதல், அதிகப்படியான ரசாயன உரங்கள் மற்றும் தண்ணீர் இல்லாத நிலம் உருவாகுதல், இவை அனைத்தும் மண்ணை சிதைக்கின்றன. மண் கெட்டால் உணவு கெடும், உணவு கெட்டால் மனித வாழ்க்கையை பாதிக்கப்படுகின்றன. உலக மண் தினம் நமக்கு சொல்லும் செய்தி, மண்ணை பாதுகாப்பது ஒரு பொறுப்பு அல்ல, அது நமது கடமை. ஆகையால் இந்த உலக மண் தினத்தன்று நாம் அனைவரும் ஒரு வாக்குறுதி எடுக்கலாம். மண்ணை மதிப்போம், மண்ணை காப்போம், மண்ணால் வளர்வோம். நன்றி.